காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ரேவதியிடம் கேட்கலாம். ரேவதி வணக்கம். தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பகுதியில் இருந்த மேலடுக்கு சுழற்சி தென்மேற்கை ஒட்டிய மேற்கு மத்திய பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி இருக்கிறது. இது வரும் இருபத்தி நான்காம் தேதி காலைக்குள் வடகிழக்கு நோக்கி நகர்ந்து மத்திய வங்காள விரிகுடா பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைய வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்ந்து வடகிழக்கு நோக்கி நகர்ந்து மேலும் தீவிரமடையும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அடுத்த இரண்டு நாட்களில் தென்மேற்கு பருவமழை அரபிக்கடல் தென்கிழக்கு பகுதிகளிலும் மாலத்தீவு கொமேரியன் பகுதி, தெற்கு வங்காள விரிகுடா மற்றும் அந்தமான் நிக்கோபார் தீவுகள் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிரமடையும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்றும் நாளையும் கன முதல் மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றும் நாளையும் கனமழை கர்நாடக பகுதிகளிலும் வரும் இருபத்தி நான்காம் தேதி தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இருபத்தி ஐந்தாம் தேதி கேரளாவிலும் கனமழைக்கான வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் இன்றும் நாளையும் கேரள பகுதியில் அதி கனமழைக்கான வாய்ப்பிருப்பதால் சிவப்பு நிற எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இன்றைய தினம் தமிழகத்தின் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழையும், தேனி, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்திருக்கக்கூடிய நிலையில் கன முதல் மிக கனமழை தொடரும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய மூன்று மணி நேரத்தை பொறுத்தவரை லேசான இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட பத்து மாவட்டங்களில் பெய்வதற்கான வாய்ப்பிருப்பதாக தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் பெய்யக்கூடிய மழை அளவு மட்டுமின்றி ஒவ்வொரு மூன்று மணி நேரத்திலும் எந்தெந்த மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் வரும் நேரங்களிலும் இந்த மழை அறிவிப்பானது தொடர்கிறது. தொடர்ந்து சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளிலும் ஓரளவு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் ஒரு சில பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் கர்நாடக கடலோர பகுதிகள், லட்சத்தீவு, மாலத்தீவு பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகள், மத்திய வங்கக்கடல், அந்தமான் கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீச இருப்பதால் இன்றைய தினம் மீனவர்கள் அந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்றும் ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க சென்றவர்கள் இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் கரைக்கு திரும்ப வேண்டும் என்றும் வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வங்காள விரி தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை மறுநாள் வடகிழக்கு நோக்கி நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக குவிந்து மேலும் தீவிரமடையும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ரேவதி.